Ramanathapuram எல்லா இடங்கள்லையுமே இவங்க பண்ணியிருக்க இந்த கிரானைட்ஸ் மார்பிள்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா இந்த டைல்ஸ் ஓட்டுற மேஸ்திரி, மேசன்ஸ், அப்புறம் கொத்தனார்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. இவங்களுக்கு இந்த டைல்ஸ் எப்படி பதிக்கிறது அப்படின்னு சொல்லி டைல்ஸ் பதிப்போர் கருத்தரங்கு அப்படின்னு ஒரு பெரிய செமினார் கண்டக்ட் பண்ணியிருக்க வந்து அதிகமாக வந்து சேல் பண்ணி கொடுத்தவங்களுக்கு தங்க நாணயம், வெள்ளி நாணயம் கொண்டு ஊக்கப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட Kilakarai Ramanathapuram பகுதியில் எல்லாத்தையுமே சேர்ந்த எல்லா மேஸ்திரிமார்களும் வந்திருந்தாங்க. ஸோ இதில் வந்து அதிகமாக வந்து சேல் பண்ணி கொடுத்தவங்களுக்கு தங்க நாணயம், வெள்ளி நாணயம் கொண்டு ஊக்கப்படுத்திருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட மேஸ்திரிகள் எல்லாருமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்குள்ள மேஸ்திரிகள் எல்லாருமே உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அந்த டைல்ஸ் வேலை பார்த்தவங்களா தான் இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே கிராண்டாக நடந்துட்டு இருக்க இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு அல்ட்ராஃபிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனிலேருந்து வந்து ஒரு செமினார் கண்டக்ட் பண்ணி இன்னைக்கு ரொம்ப சூப்பராக போயிருந்துச்சு.
ஷோரூம் ஓப்பன் பண்ணதுலேருந்து ஒரு 6 மாதமாக எந்த கடைக்கு எந்த வீட்டுக்காக இருந்தாலும், பொட்டிச்சட்டியாக இருக்கட்டும், பரமக்குடியாக இருக்கட்டும், சாயல்குடியாக இருக்கட்டும், முதுகுளத்தூராக இருக்கட்டும், சிக்கலாக இருக்கட்டும், எந்த சைட்டாக இருந்தாலும் நம்ம கடையில் இருந்தால் மெட்டீரியல் வாங்குவாங்க. அவங்க வந்து இது வரைக்கும் நமக்கு ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே வியாபாரம் பார்த்துருக்கேன் இந்த கடந்த ஒரு 3 மாசத்துல. இருக்கட்டும், எந்த ஏரியாவாக இருக்கட்டும், எத்தனை கஸ்டமர்கிட்ட எந்த கஸ்டமராக இருந்தாலும் மற்ற கடைக்கு போனாலும் நம்ம கடைக்கு வாங்க, பெஸ்ட்டாக கொடுப்பாங்கன்னு சொல்லி இவரே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 லட்ச ரூபாய்க்கு மேலே இந்த ஒரு கடந்த 3 மாசத்துல வியாபாரம் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கும் கோல்டு காயின் கொடுக்கல, அது உங்க முன்னிலையில் கொடுக்குற மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
லைட்டாக
கடையில் போன கஸ்டமரை கூட நம்ம பக்கம் டைவர்ட் பண்ணி விட்டாரு. எல்லா கடையிலும் கொட்டேஷனை வாங்கிட்டு நீங்க போங்க, மங்களத்துக்கு போங்க, அவங்க என்ன பேரை சொல்லுங்க, குறைச்சி தருவாங்க. அவங்கள்ட்ட இருக்கிற பொருள் தரம் நீங்க மற்ற கடையில் இருக்குமான்னு தெரியல, ஆனா இவங்கள்ட்ட ஏதாவது கம்ப்ளைண்ட்னா நான் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறேன்னு நமக்காண்டி அவர் பேசுவார். அவருக்கு இந்த வெள்ளிக்கானை கொடுக்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இவரை எடுத்துருங்க, எடுத்து முடிச்சோன்னா நம்ம அங்கே போயிடும்.
இப்போ வந்து ராம்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த டைல்ஸ் மார்பிள்ஸ் கடை வந்து கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேற்பட்டது இருக்கும். மங்களம் கிரானைட்ஸ் மார்பிள்ஸில் ஏன் எடுக்கிறீங்க, என்ன காரணம்?
எனக்கு இங்கே எடுக்க பிடிச்சிருக்கு, எடுத்துக்கிட்டு.
இந்த கடை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா.
கடையில் உள்ள பசங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு சொந்த பிள்ளை மாதிரி நினைப்பேன் நான். அதில் அந்த ஒரு காரணம் தான் வந்துக்கிட்டு இருப்பேன்.
ஓ ரைட் ரைட் ரைட்டு. அப்போ ஒரு அப்பா பையன் பாண்டிங் வந்துருச்சு. டைல்ஸ் பாண்டிங்கோட இது பெரிய பாண்டிங். ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப நன்றிண்ணே. மென்மூலம் ஆதரவு கொடுங்கண்ணே. அண்ணா வாங்கண்ணே. அண்ணா எந்த ஊரில் வந்துறீங்கண்ணே?
களரி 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 பக்கத்தில் களரி.
நம்ம கலரி திருவத்தூர் கலரி. ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்களும் கோல்டு காயின் வாங்கிருக்கீங்கண்ணா.
வாங்கியிருக்கேன்.
இந்த மூமெண்ட் எப்படி இருக்கு?
இங்கே கல் எடுத்தால் நல்லா தரமாக இருக்கும்.
ஆ
மித்த கடையில விட ஒவ்வொரு பெண்டுகள் வரும். இங்கே அவ்வளோதான் பெண்டுகள் கிடையாது.
ஆ
வீட்டுக்கார வர்றவங்களுக்கு அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் இந்த கடையில் எடுக்கிறதுக்கு.
அப்போ நீங்கள் கஸ்டமரை கூட்டு இருந்தாலும் நீங்கள் சந்தோஷப்படுறாங்க.
சந்தோஷம், அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், நம்ம எடுத்து கொடுக்குறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே.
முருகானந்தம்.
அண்ணன் பேர் முருகானந்த, Ramanathapuram த்துலேருந்து வர்றீங்க.
ஆமாம்
ஓகே, உங்களுக்கு ஒரு வெள்ளி நாணயம் கொடுத்துருக்காப்புல நம்ம மங்களம் கிரானைட்ஸ் மார்பிள்ஸ்லேருந்து.
ஆமாம்.
இது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு? எதுக்காண்டி நீங்கள் மங்களத்தை தாண்டி வர்றீங்க?
குவாலிட்டி நல்லா இருக்கும்ண்ணே.
ஆ
எப்போவும் அனுசரிப்பும் நல்லாயிருக்கும் அண்ணன்.
ஆ
அதனால் எப்போவும் எடுத்துக்கிறது ரெகுலராக.
இங்கே எடுத்துக்கிறது மதுரை விலைக்கே தர்றதா இங்கே ஒரு விளம்பரம் ஓடிட்டு இருக்கு, உண்மைதானா?
ஆமாம், இங்கே வந்து கரெக்டான குவாலிட்டி கிடைக்கிது. ஃபஸ்ட்டு எந்த இது போனாலும் ஒரு குவாலிட்டியாக பர்ச்சேசிங் இருக்குது.
ஆ
அதே மாதிரி கஸ்டமர் வயசில் பார்த்தாலும் கரெக்டான முறையில் பர்ச்சேஸ் பண்ணுறது, கொடுக்குறது, டெலிவரி கொடுக்குறது, இந்த டெலிவரியும் அவங்களே பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ ஓ, ஆன் டைம் டெலிவரி பண்ணிடுறாங்க.
எல்லாம் நம்பி வாங்க, நம்பிக்கையாக போங்க, அவ்வளோதான்.
ஃப்ரீ டெலிவரிலாம் பண்ணுறாங்களா, உண்மைதானா? ஆ சந்தோஷமா போங்க. ஸோ நிறைய பேர்ட்ட நம்ம வந்து மேஸ்திரிகள் எல்லாத்தையுமே சஜஷன் கேட்டு நம்ம சந்திரனை சந்திச்சிருக்கோம். விலைக்கே கொடுக்குறீங்க, கம்மியான விலைக்கே கொடுக்குறீங்க, சந்திரனை நம்பி பொருள் எடுக்கிறோம்னு இவ்வளோ மேஸ்திரி நிறைய பேர் சொல்கிறாப்புல. எப்படி இந்த ஃபீட்பேக்லாம் எப்படி வந்துச்சு?
அது அவங்க நம்ம மேலே வச்சுருக்க நம்பிக்கை, நமக்கு நம்ம விற்கிற பொருள் வச்சுருக்கிற நம்பிக்கை, பொருள் மேலே உள்ள நம்பிக்கை.
ஆ ஆ ஆ
ஏன்னா அந்த அளவுக்கு நான் தான் சொன்ன மாதிரி மெட்டீரியலில் காம்ப்ரமைஸு கிடையாது.
அந்த குவாலிட்டியில்.
குவாலிட்டி கரெக்டாக இருந்தால் தான் நம்ம கஸ்டமராக யாரையும் பார்த்தது கிடையாது.
ஆ
நம்ம எல்லாருமே நம்மளோட ஓன் வீட்டுக்கு போட்டால் எப்படி இருக்கும் அப்படி பார்த்து தான் நம்ம மெட்டீரியலை செலக்ட் பண்ணுவோம்.
ஆ ஆ
அதனால் அவங்க வந்து அதே மாதிரி பேசுகிறாங்க.
ஆ
இது நம்ம கடை, என் கடைன்னு நான் சொல்லவே மாட்டேன், நம்ம கடைன்னு தான் சொல்லுவேன்.
ஆ ஆ அவங்களும் அப்படிதான் ரியாக்ட் பண்ணுறாங்க, தம்பி கடை, எங்கள் கடை, எங்கள் பிள்ளைங்க அப்படின்னு.
அதே மாதிரி தான் அவங்களுமே சொல்லியிருப்பாங்க. அதை தான், ஆமாம், அதான் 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 அதான்
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்போ அந்த நிறைய மனுஷங்களை சம்பாதிச்சிட்டோம்.
கண்டிப்பாக கூப்பிட்டா எல்லாருமே இன்வைட் பண்ண.
ஓகேண்ணா. முதுகுளத்தூர், ராமேஸ்வரம் எல்லாரும் வர்றாங்கண்ணா, அந்த சரௌண்டிங்ல இருந்தாலும் வர்றாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக வர்றாங்க. எல்லா கஸ்டமர் வர்றாங்க, அவங்களுமே வர்றாங்க, நம்ம மேஸ்திரிமாருமே வர்றாங்க அங்கே.
ஆ ஆ ஆ முதுகுளத்தூர் ரவுட்டு.
ஏன்னா மற்ற இடத்துல கம்பேர் பண்ணி வெரைட்டிஸு, ரேட்டு இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட இது அணுகுமுறையும் சரி, மெட்டீரியலோட குவாலிட்டி தரம், இன்னொன்று டெலிவரி, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மள்ட்ட வந்து வாங்குறாங்க.
ஆ ஆ ஆ வந்துடுறாங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. நம்மளும் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண.
இன்னும் இப்போ ரீச் ஆகிட்டு இருக்கோம். அந்த கிரானைட்டை பொறுத்தவரை இன்னும் ஒரு 2-3 மாதம் தான் ஆயிருக்கு.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓரளவுக்கு ரீச் ஆகிருக்கோம். இன்னும் வேறு ஆமாம், கண்டிப்பாக நடக்கணும்.
சார் கண்டிப்பாக இறைவன் அருளால அது நடக்கும்.
இறைவன் அருள் புரியட்டும் எல்லாருக்கும்.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
சரி, கண்டிப்பாக.
15 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
15 வருஷம் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கடையில் உள்ள கிரானைட்ஸ் மார்பிள்ஸ் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குண்ணே?
கோழி பொருள் எந்த குறையும் இல்லை, பொருள் குறையும் இல்லை.
ஆ ஆ
போடுற வர்ற மண் உப்பு தண்ணி மண் உப்பு தண்ணியாக இருந்து போட்டால் மட்டும்தான் அது அது எவ்வளோ நல்ல 100க்கு 100 நல்ல பொருளாக இருந்தாலும் அந்த உப்பு தண்ணி வந்து அது வேலையை காட்டும்.
ஆ ஆ ஆ அதுக்கு இப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனால்.
ஆ வந்து பார்த்தோம்னா Kilakarai ஃபேமஸ் ஆனது நம்ம பாபு மேஸ்திரி, மாடசாமி மேஸ்திரின்னு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் நம்ம கடைக்கு வந்திருக்காங்க. ஆனால் நம்ம கடையில் இந்த கிரானைட்ஸ் மார்பிள்ஸ்லாம் எடுக்கிறோம்.
ஆமாம்,
அது எப்படி குவாலிட்டி என்னவா இருக்கும், என்ன மாதிரி இருக்குது அதெல்லாம்?
குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஆ ஆ
குவாலிட்டி நல்லா இருக்கும்.
நம்ம வாடகை எடுக்கிற ஆள்.
எடுத்து போட்டிருக்கோம், நம்ம சகல வீட்டுக்கே எடுத்து போட்டிருக்கோம்.
ஆ நம்ம வீட்டுக்கே எடுத்து போட்டிருக்கோம். ஓகேண்ணா ஓகேண்ணே.
நம்ம வாடிக்கையான ஆள், நம்ம கூட்டாளி இங்கே எப்போவுமே இங்கே தான் எடுப்போம்.
ஆ ஆ விலையும் கம்மியாக இருக்கும்.
கண்டிப்பாக. விலை கம்மியாக இருக்கும். கேட்டால் நம்ம கொஞ்சம் குறைங்கன்னு சொல்லி குறைச்சி கொடுத்துருவாங்க.
குறைச்சி கொடுக்குறாரு. என்ன ரேட்டு கேட்டாலும் கொடுக்குறாரு.
கண்டிப்பாக குறைச்சி கொடுப்பாங்க.
அந்த அனுசரிப்பு கேட்டால் கரெக்டாக இருக்கும்.
மதுரை விலைக்கே குறைச்சி கொடுப்பாப்புல.
அது எப்படி? அதான் ஆச்சரியமா இருக்கு. மதுரை விலைக்கு Kilakarai யில் தந்தாருன்னா எப்படி?
கண்டிப்பாக. அதில் அதெல்லாம் தருவார், கண்டிப்பாக தருவார்.
கண்டிப்பாக தர்றாப்புல இல்லை, தர்றாப்புல.
ஏதோ ஒரு தர்றாப்ல
தருவாப்புல, கண்டிப்பாக தருவார்.
அதான் சொல்கிறேனே, நம்ம சகல
தர்றாரு, நம்ம வாங்குறோம்.
வாங்குறோம், அவ்வளோதான்.
வீட்டுக்கே எடுத்து போட்டிருக்கோன்னு சொல்கிறேன்ல.
இல்லைன்னா இங்கே வருவோமா?
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம், தர்றாரு.
மதுரைக்கு வரைக்கும் போய் அலைய தேவையில்லை, அது வரைக்கும் பண்ணி கொடுத்துட்றாங்க.
கண்டிப்பாக
மதுரைக்கு பார்த்தா ஒரு 10,000 ரூபாய்க்கு எடுத்தோம்னாக்க ஒரு அங்கே போகிற வண்டிக்கு வாடகை எல்லாம் சேர்த்து பார்த்தா இங்கேயே கரெக்டாக இருக்கும்.
இங்கேயே எடுக்கலாம்.
அதனால் இங்கேயே வந்து வாங்கிடுவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ அந்த
எல்லாம் டோர்
கரெக்டாக வாங்கிடுவோம்,
கடையில் வந்து நல்லா இருக்கு. இப்போ
டெலிவரி இதில் வேறு.
கரெக்டாக வந்துடும்.
ஃப்ரீ டெலிவரி பண்ணி தர்றாப்ல.
கரெக்டாக.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் வாங்கினேன்.
டோர் டெலிவரி.
அதெல்லாம் கல்ல வீட்டுக்கு வந்துடும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ நல்லா போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக வந்துடும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
நம்பி.
ஸோ.